எவ்வளோண்ணா சொன்னீங்க, எவ்வளோ கொடுத்தீங்க? ஆ எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்தீங்க. இப்போ இப்போ வந்து நாமக்கல்ல போகுதுங்களா? நாமக்கல்ல போகுதா? இன்னுமே மிடிலுங்க அதெல்லாம் இன்னும் ரேட்டு கட்டுப்படி ஆகலை. நாற்பது ரூபாய்க்கு கம்மி இல்லைன்னு சொல்லிட்டு இன்னும் வந்து நின்றுட்டுருக்கு. இது எருமை கன்றுகள். இந்த எருமை கன்றுகள்லாம் ஏழாயிரம் எட்டாயிரம் தாங்க, கம்மி ரேட்டு தான். ஏழாயிரரூபா எட்டாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு எருமை கன்றுக்குட்டியும். வளர்ப்புக்காக தான் கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. வளர்ப்புக்கு மட்டும்தான், வெட்டு கிடையாதுங்க ரெண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஜம்முன்னு இருக்குது. ஆக்சுவலாக இந்த காளை வந்து சத்திரம், நம்ம காவலூர் பக்கத்தில் சத்திரத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆறு பல்லுங்க. தம்பி கேட்டதுக்கு வந்து நாற்பதாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ஓராயிரம் என்ன சொல்லியிருக்காங்க. ரேட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கட்டுப்படி ஆகாதனால பேசிகிட்டு இருக்காங்க. ரன்னிங் மாடு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா ஆறு பல்லு ஆயிடுச்சுங்க. தம்பி வந்து அவங்க தாத்தாவை கேட்டு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு இருக்காமா. குமார் மாடு தூக்கிட்டு போயிடாடா, குமார் மாடு தூக்கிட்டு போயிடும் அப்புறமா. பாருங்க, நல்ல காளை கண்ணு, காளை கண்ணுங்க மயில. இதுவும் சேல்ஸ் ஆயிடுச்சு. எவ்வளோ முடிஞ்சிச்சு? இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிஞ்சதுங்க. வளர்ப்பு குட்டிங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா? ஒன்று தான் எடுத்து வந்தீங்களா? வாங்கினீங்களா அது? சரி சரி சரி. இந்த இதுவும் கிடாரி உங்களுக்கு தான். சரி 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 சரி. இந்த கிடாரி வந்து அவர் தான் அண்ணன் தான் கொடுத்துருக்காரு. முப்பத்தி ஓராயிரத்துக்கு கொடுத்துருக்காராம். அண்ணனோட கிடாரிங்க தான். நல்லா இருக்குண்ணா கண்ணுக்குட்டிங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது கண்ணுக்குட்டிங்க. வேறு கண்ணுக்குட்டி நல்லா பார்வையே நல்லா இருக்கும். இது எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்லுங்கள். இதுவும் இந்த ஜோடிங்க தாங்க, காளை கன்றுக்குட்டி, வளர்ப்பு குட்டிங்க. இது வந்து வளர்த்து நம்ம ஏருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், உழவுக்கு, சாடை, இந்த மாதிரி பெரம்புக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்துக்கு கொடுத்தாங்களாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தோன்னா இதுவும் ஒரு முப்பது ரூபாய்க்கு மேலே தாங்க போகும்.
முப்பது ரூபாய்க்கு மேலே. ஆனால் என்ன ரேட்டுன்னு தெரியாது. ஆனால் முப்பது ரூபாய்க்கு மேலே போகுங்க. எப்படி பார்த்தோன்னா ஒரு முப்பத்தஞ்சு இந்த மாதிரி ரேட்டுக்கு முன்ன பின்ன போகலாம். இதுதான் நம்ம ஒரு கால்குலேஷன் கணக்கு, அவ்வளோதான். நிறைய பேர் வந்து மாடு வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் மாட்டு வியாபாரம்லாம் பண்ணுறதில்ல ப்ரோ. ஸோ நம்ம வீடியோ எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணுவோம். ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு வந்து வாங்கிட்டு போவாங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து சந்தையில் வந்து வாங்கிக்கோங்க. நிறைய வியாபாரிகள் இருப்பாங்க, அவங்ககிட்ட பேசி வாங்கிக்கலாம். பசு மாடு பாருங்க, நல்லா சேல்ஸ் ஆயிடுச்சா இன்னும் சேல்ஸ் ஆகலையான்னு தெரியலையா. பசு மாடு நல்லா பயந்து சுபாவமாக இருக்குது. வண்டியை பார்த்தா மிரளுதுங்க. நல்லா இருக்குதுங்க கிடாரி கண்ணுங்க. இதெல்லாம் பாருங்க, எல்லாம் மலையிலேருந்து வரதான், ஃபுல்லாக மலையிலேருந்து வந்தது தான். வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்போ இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டரை மணி போல் ஆகுதுங்க. சந்தை வந்து ஓரளவுக்கு கலைஞ்சிச்சுங்க. இன்னும் ரேட்டு கட்டுப்படி ஆகல, அப்படியே நிற்குதுங்க இந்த மாடுங்கள்லாம். சுத்தமான நாட்டு மாடுங்க, ஜவ்வாது மலையில் வாழக்கூடிய மாடுங்க. ரேட்டு கட்டுப்படியா இல்லையா? எல்லாம் கம்மி ரேட்டை கேட்பாங்க, எல்லாம் கம்மியாக கேட்பாங்க. எல்லாம் கம்மியாக ரேட்டு கேட்கறதுனால அப்படியே நிற்கிது அதுங்கெல்லாம். இதுவும் மலையிலேருந்து வந்த மாடுங்க தான். இதுவும் பசு மாட்டு ப்ளஸ்ஸு காளை கண்ணுக்குட்டியோட நிற்குது. வளர்ப்புக்காக தான் கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. வளர்ப்புக்கு மட்டும்தான், வெட்டு கிடையாதுங்க ரெண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஜம்முன்னு இருக்குது. எருமை கன்றுகள், இந்த எருமை கன்றுகள்லாம் ஏழாயிரம் எட்டாயிரம் தாங்க, கம்மி ரேட்டு தான். ஏழாயிரரூபா எட்டாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு எருமை கன்றுக்குட்டியும். இது ஆந்திராவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த எருமை கன்றுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னுமே மிடிலுங்க இதெல்லாம், இன்னும் ரேட்டு கட்டுப்படி ஆகலை. நாற்பது ரூபாய்க்கு கம்மி இல்லைன்னு சொல்லிட்டு இன்னும் வந்து நின்றுட்டுருக்கு. இது ஆந்திராவில தான் கொண்டு வந்திருக்காங்க.
कर लेंगे पुराने तो गलीज आदमी देता कदो भाई।
मस्त कथा है बाप देख ले बा। पंद्रह हजार के एक लाख दस वो बारह हजार का।
ஒரு வண்டி காலை ஒன்று பெருசாக ஒன்று தான் அண்ணன் தான் வந்து கொடுத்துருக்காருங்க. எவ்வளோ கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அண்ணன் கிட்ட கேள. எவ்வளோண்ணா சொன்னீங்க, எவ்வளோ கொடுத்தீங்க?
தொண்ணூத்தஞ்சு சொன்னா எழுபத்தஞ்சாயிரத்தை கொடுத்தோம்.
ஆ எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்தீங்க. இப்போ இப்போ வந்து நாமக்கல்ல போகுதுங்களா?
நாமக்கல்ல போகுது.
நாமக்கல்ல போகுது. அவங்க வண்டிக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க.
வண்டிக்கு தான் வாங்கி போகிறோம்.
சரி சரி சரி. இங்கே நிற்கிறதுங்க பாருங்க, இந்த வண்டி காலை தாங்க. பல்லு சரி பல்லுங்க. தொண்ணூற்றி அஞ்சாயிரம் சொல்லி எழுபத்தி அஞ்சாயிரத்துக்கு வந்து இதை கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய லெவலில் பெரிய காளை, நல்லா செம்ம சைஸில் இருக்குது காளை. நாமக்கல்ல போகுது அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு. எழுபத்தி அஞ்சுக்கு கொடுத்துருக்காங்க. கடை முளப்புங்க. ஆண்டிபுனர் அண்ணன் ரெண்டு கன்று வந்து இப்போ கிடாரி கன்று கொண்டு வந்திருக்காரு. எதுவும் ரேட்டு கட்டுப்படியாமல் நிற்கிதுன்னு. எவ்வளோ தானே கேட்குறாங்க? எவ்வளோ கேட்குறாங்க? ஒன்று மட்டுமா? சரி சரி சரி, ஒன்று மட்டும் தான் கேட்குறாங்களாம். அதுவும் ரேட்டு வந்து கட்டுப்படி ஆகலைங்க. நம்ம அப்படியே கறவை மாட்டுங்களை அப்படியே பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கம் போவோம். ஒரு அண்ணன் பாருங்க, எருமை கன்று கூட தான் கொண்டு வர. இன்னைக்கு வந்து ஒரு கறவை மாடு வாங்கிட்டு போயிட்டுருக்காரு. இன்றைக்கி வியாபாரம் இல்லைங்க, சுத்தமாக டல்லு தாங்க வியாபாரம். வியாபாரம் வந்து கம்மியாக தான் இருக்குது. எல்லாமே அப்படியே நிற்கிறாங்க. யாருமே வந்து அந்தளவுக்கு சுறுசுறுப்பாக காணும். முகத்தில் ஒன்றும் சுறுசுறுப்பு இல்லை. மாட்டுங்கள்லாம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு, வியாபாரமே இல்லை. அரை கடையா எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க? எவ்வளோ? முப்பது ரூபா. அரை கடைங்களாங்க இது முப்பது ரூபா சொல்லியிருக்காங்க. பால் ஒரு எட்டு பத்து லிட்டர் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்மியாக தான் கறக்கும்.
இருபத்தஞ்சாயிரம்னா கட்டு எல்லாம் விட்டுரு.
கடைசியாக இருபத்தஞ்சாயிரம். வேறு எல்லோல இருந்து எல்லோவில் எல்லோ எல்லோ டு எல்லோ.
கை விடாத கை விடாத அப்படிங்கிறது. எத்தனை லிட்டர் பாருங்களா? எத்தனை லிட்டர் பால்? ஒம்பது. ஈத்து எத்தனாவது ஈத்து? எத்தனாவது ஈத்து? இப்போதானா? ரெண்டு பல் தானா? ஆ, எத்தனாவது ஈத்து கண்ணு போட்டுக்குதுன்னு? ரெண்டாவது ஈத்து. ஒம்பது லிட்டர் பால் கறந்துட்டு இருக்கான் தற்போதைக்கு. ரெண்டாவது ஈத்து தான் போ. கண்ணுக்குட்டியோ கண்ணு கண்ணுக்குட்டியோட இருக்குது, பால் குடிச்சிட்டு இருக்குது பாருங்க. Super super super. வியாபாரங்கள் கொஞ்சம் டல்லு தான் இன்னைக்கு. காரசாரமாக வந்து இல்லை இந்த வாரம். இந்த மாடு பாருங்க எவ்வளோ குள்ளமாக இருக்குது, ரொம்ப குள்ளமாக இருக்குது. இது ஜெர்சி மாடு தான் இல்லைண்ணா? ஆ, ஜெர்சி மாடு தாங்க. இவ்வளோ குள்ளமாக இருக்குது மாடு. எத்தனை லிட்டர்ண்ணா பால் இது?
ஒரு பதினஞ்சு லிட்டர் சொல்லிக்கிறேன்.
பதினேழு. ஆஹா, எத்தனாவது ஈத்து?
இன்னும் மடி வரும் மூணாவது கண்ணு.
மூணாவது கண்ணு. பதினேழு லிட்டர் வந்து சொல்லியிருக்காங்களா மூணாவது ஈத்து.
எல்லாம் வீடியோக்கே போஸ்ட் கொடுக்குது.
ரேட்னா
அறுபத்தி ரெண்டாயிரம் சொன்னேன்.
அறுபத்தி ரெண்டு. ஆஹா, மூணாவது ஈத்து கண்ணுங்க. பதினேழு லிட்டர் பால் வந்து கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறுபத்தி ஏழு ரூபா வந்து சொல்லியிருக்காங்களா.
முப்பத்தி அஞ்சு கேட்டேன்.
மாடுகள்லாம் வந்து நல்லா குள்ளமான மாடுங்க.
நாற்பத்தஞ்சு சொல்றேன் நான். பால் பத்து லிட்டர் பால் இருக்குது. ஒன்பது நாள் ஆகிக்குது. கை வைக்கணும். பார்த்துட்டு தான் நான் கேட்டுங்கிறேன்.
அறுபத்தி ஏழு ரூபா சொல்கிறாங்க அது மூணாவது ஈத்து.
போ.
இது சந்தை ஓரளவுக்கு கலைஞ்சிச்சுங்க, ஆனால் வியாபாரம் இல்லை. ஏதோ வந்த ரேட்டுக்கு வாங்கின ரேட்டுக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கி நிலவரம் போயிட்டுருக்குது.
இங்கெல்லாம் மாடு நின்றுச்சுங்க, எல்லாம் சேல் ஆயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா இங்கே கண்ணு கண்ணு தான் இருக்குது. என்ன ப என்ன என்ன பண்ணிட்டாங்க அப்புறம்? என்ன பண்ணிட்டாங்க அவன்?
அவனை பழக்க அடிச்சு பிடிச்சி கொடுத்துட்டாங்க.
கூட்டின்னு போயிட்டாங்க. சரி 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 சரி. இவ்வளோ இவ்வளோதாங்க வந்து இவ்வளோதாங்க வந்து நிற்கிது. அவரெல்லாம் பளிச்சுன்னு ஏற்றலாம், எல்லா சந்தையிலும் பார்த்துன்னு.
ஏன்னா நீ உங்க வீட்டுல மாடுக்கு தானே ஃபர்ஸ்ட் கீழே இல்லையா?
இது எத்தனை மாடு வேணும்?
நீங்க ஒரு ரெண்டு மாடு வாங்கி வளர்னா நான் இந்த மாதிரி சந்தையில வாங்கின்னு போய்
அண்ணா உனக்கு எப்படி தொழிலோ அந்த மாதிரி எனக்கு இந்த ஒரு தொழில்.
உங்களுக்கு ஆஹா நீங்க வந்து வீட்டு வீட்டுக்கு ஒரு மாடு வாங்கி வளர்க்க, வீட்டு வீட்டுக்கு சொந்தமா பால் கறந்து குடிங்க, பாக்கெட் அந்த மாதிரி சொல்லுங்க.
ஏற்க மூணு மூணு மாடு இருக்குதுண்ணா எனக்கு.
நல்லா பசங்களுக்கு அந்த மாதிரி தயிர்
நம்ம வீட்டில் மூணு மூணு மாடு இருக்குதுண்ணா. மூணு மாடு இருக்குதுண்ணா நம்மளுது போதுண்ணா, அதே சமாளிக்க முடியாது.
நீ சொல்லுங்க. அது மாதிரி மூணு மாடு வச்சுட்டு இருக்கிறங்க, மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வருது.
நான் சொ நான் சொல்லிட்டு தாங்கிறேன் எல்லாருக்கும்.
இந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு இருந்தாக்கா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு உடற்பயிற்சி மாதிரி யோகா மாதிரி அப்படின்னு சொல்லலாம்.
நான் பொதுவாக வந்து நாட்டு மாடுகளை வந்து இது பண்ணுறது, நாட்டு மாடுகளை வந்து அது அதுக்காக இல்லை, அதுக்காக இல்லை, அந்த இனமும் அழிக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்லிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
நான் பாத்தியா எங்களை விட்டு பாத்தியா எல்லாம் பால் இது வருமானம் வரும்.
ஆமாம், இது வந்து கமர்ஷியலாக வளர்க்கலாம், அது வந்து வீட்டு தேவை, நம்ம தேவைக்காக ஒன்றும் வளர்த்து இல்லை. மாட்டு சந்தையிலே பத்திரிக்கை கொடுத்துன்னுக்கிறாரு. ஓகே கைஸ், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதோட வீடியோ முடிச்சிக்கலாம்.